Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கலாம். இவற்றில் எது செய்வினை தொடர்? கவிதா உரை படித்தால் செய்தி தொடர் எவை? என் அண்ணன் நாளை வருவான் வினா தொடர் எவை? உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? பொறுத்துக பார்க்கலாம். ஒருபன் ஆன்சர் வந்து மாஃபீம். ஒலியன் ஆன்சர் வந்து ஃபோனிம். ஒப்பிலக்கணம் ஆன்சர் வந்து காம்பரேட்டிவ் கிராமர். பேரகராதி ஆன்சர் வந்து லெக்சிகன். தமிழ் விடு தூது எந்த இலக்கிய வகையை சார்ந்தது? ஆன்சர் வந்து சிற்றிலக்கியம். தருவாய் நிழல்தான் தருவாய் நிதம் என் வருவாய் என நீ வருவாய் இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து வாலி. உலக சுற்றுச்சூழல் நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் வந்து ஜூன் 5. கல்லணை எத்தனை அடி நீளம் கொண்டது? 1080 அடி. கல்லணை எத்தனை அடி அகலம் கொண்டது? ஆன்சர் வந்து 40லேருந்து 60 அடி. கல்லணை எத்தனை அடி உயரம் கொண்டது? 15லேருந்து 18 அடி. இந்திய நீர்ப்பாசனத்தினுடைய தந்தை யார்? ஆன்சர் வந்து sir Arthur Cotton. Sir Arthur Cotton எப்பொழுது காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கிலேயரால் நியமிக்கப்பட்டார்? ஆன்சர் வந்து 1829. கோதாவரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தௌலீஸ்வரம் அணை எப்பொழுது கட்டப்பட்டது? ஆன்சர் வந்து 1873. முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யார்? ஆன்சர் வந்து ஜான் பென்னி குயிக். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெறு இவ்வடிகளை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து தமிழ் ஒளி. கந்தம் என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து மனம். உட்கார என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து குந்த. மிசை என்பதனோட பொருள் என்ன? ஆன்சர் வந்து மேல். கவலை என்பதை குறிக்கும் சொல்? ஆன்சர் வந்து விசனம். கவிஞர் தமிழ் ஒளி பிறப்பு மற்றும் இறப்பு 1924 பிறந்திருக்காங்க. 1965 இறந்திருக்காங்க. கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா புதுவை. மாவிரை தெழுந்தார்ப்ப வரைதரு பூவிரித்த புதுமப் பொங்கிட இப்பாடலில் மா என்பதனோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வண்டு. மாவிரை தெழுத்தார்ப்ப வரைதரு பூவிரித்த புதுமண பொங்கிட இப்பாடலில் மது என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன். வாவி என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொய்கை. சேக்கிழார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று சேக்கிழாரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் வந்து மீனாட்சி சுந்தரனார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று மீனாட்சி சுந்தரனார் யாரை வந்து பாராட்டியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். வான் உட்கும் வடி நீன் மேதில் மல்லல் மூதூர் வயவேந்தே இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து புறநானூறு. யாக்கை என்பதனோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு. கந்தர்வன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் வந்து ராமநாதபுரம். வினை சொற்கள் அமைப்பின் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 2. கூட்டு வினை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 3. சங்க இலக்கியமான எந்த நூலில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து கலித்தொகை. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் இப்பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் வந்து கலித்தொகை. தமிழன் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகள் தொன்மையுடையது? ஆன்சர் வந்து 2000 ஆண்டுகள்.
மணிமேகலையில் மொத்தம் எத்தனை காதைகள் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? ஆன்சர் வந்து சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனாரை யார் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று பாராட்டியிருக்காரு? இளங்கோவடிகள். திருக்குறள் முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1812. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது அப்படின்னா நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? ஆன்சர் வந்து குன்றிமணி. திருக்குறளில் 2 முறை வரும் ஒரே அதிகாரம் எது அப்படின்னா குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெறும் 2 மரங்கள் எது அப்படின்னா பனை மூங்கில். திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. திருக்குறளில் 7 என்ற சொல் எத்தனை குறட்பாக்கள் எழுத்தளப்பட்டுள்ளது அப்படின்னா 8. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் வந்து ஜியு போப். திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து மணக்குடவர். அகழாய்வு என்பதை குறிக்கும் சொல் எது? ஆன்சர் வந்து எக்ஸ்கவேஷன். கிளிக்கு ரக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து வைரமுத்து. ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா குளிலும் ஏற்றுங்கள் இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து வைரமுத்து. கவிஞர் வைரமுத்து பிறந்த மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி. இந்திய அரசினுடைய உயர்ந்த விருதுகளுள் ஒன்றான விருதினை வந்து பெற்றுள்ளவர்? ஆன்சர் வந்து பத்மபூஷன். எந்த நூலுக்கான வைரமுத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? கள்ளிக்காட்டு இதிகாசம். எந்த ஆண்டு வைரமுத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டதுன்னா 2003. இந்தியாவினுடைய சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை எத்தனை முறை பெற்றுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7. மாநில அரசினுடைய சிறந்த பாடலாசிரியருக்கான விருதினை எத்தனை முறை பெற்றுள்ளார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. கள்ளிக்காட்டு இதிகாசம் புதினத்துக்கு வைரமுத்துக்கு எந்த விருது வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி. தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களை கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. தொல்காப்பியம் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது அப்படின்னா 27. தமிழரினுடைய அகம்புறம் சார்ந்த வாழ்வியல் நெறிகளையும் தமிழ் இலக்கிய கோட்பாடுகளையும் தொல்காப்பியத்தினுடைய எந்த அதிகாரம் விளக்குகிறது அப்படின்னா பொருள். இஸ்ரோவின் தலைவர் பதவி ஏற்றிருக்கும் முதல் தமிழர் யார்? ஆன்சர் வந்து சிவன். இஸ்ரோவினுடைய 9வது தலைவர் யார்? ஆன்சர் வந்து சிவன். சிவன் எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தினுடைய இயக்குநராக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015. எந்த ஆண்டு PSLV திட்டத்தை தொடங்க அரசாங்கம் இசைவு தந்தது அப்படின்னா 1983. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து விக்ரம் சாராபாய். சித்தாரா செயலியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து சிவன். அப்துல் கலாம் இந்தியாவினுடைய எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? ஆன்சர் வந்து 11வது. அப்துல் கலாம் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா ராமேஸ்வரம். இந்திய ஏவுகணை நாயகன் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து அப்துல் கலாம். அப்துல் கலாம் இந்தியாவினுடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை பெற்றார். இதுவரை இந்தியாவுக்காக எத்தனை செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45. தமிழ்நாடு அரசினுடைய அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்மதி. வளர்மதி எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசினுடைய அப்துல் கலாம் விருதை பெற்றார் அப்படின்னா 2015. எந்த ஆண்டு முதல் வளர்மதி இஸ்ரோவில் பணியாற்றி வருகிறார்? 1984. உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தினுடைய இயக்குனர் யார்? ஆன்சர் வந்து வளர்மதி. அருணன் சுப்பையா எந்த ஆண்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியில் சேர்ந்தார் அப்படின்னா 1984. எந்த ஆண்டு மங்கள்யான் செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் வந்து 2013. இளைய கலாம் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை. மயில்சாமி அண்ணாதுரை எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை. மயில்சாமி அண்ணாதுரை இதுவரை எத்தனை முனைவர் பட்டங்கள் பெற்றுள்ளார் அப்படின்னா 5. எந்த ஆண்டு மயில்சாமி அண்ணாதுரை இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் பணியில் சேர்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1982. நிலா என்னும் நூலை எழுதிய விண்வெளி ஆய்வாளர் யார்? ஆன்சர் வந்து மயில்சாமி அண்ணாதுரை. தமிழகத்தினுடைய முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டியினுடைய காலம் பார்த்திங்கன்னா 1886லேருந்து 1968. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. அடையாற்றில் அவை இல்லம் நிறுவியவர் யார்னா முத்துலட்சுமி ரெட்டி. முத்துலட்சுமி ரெட்டி அடையாற்றில் அவை இல்லம் நிறுவிய ஆண்டு பார்த்திங்கன்னா 1930. முத்துலட்சுமி ரெட்டி எந்த ஆண்டு புற்றுநோய் மருத்துவமனையை நிறுவினார் அப்படின்னா 1952. சென்னை மாநகராட்சியினுடைய முதல் துணை மேயர் யார் அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி. சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யார்? ஆன்சர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி. பண்டிதர் ரமாபாய் காலம் பார்த்திங்கன்னா 1858லேருந்து 1922 வரைக்கும். தமிழகத்தினுடைய சமூக சீர்திருத்தவாதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம். தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை யார் பெயரில் வழங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம். மூவலூர் ராமாமிர்தம் காலம் பார்த்தீங்கன்னா 1883லேருந்து 1962 வரைக்கும். சாவித்ரிபாய் பூலே எந்த ஆண்டு பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? 1848. நாட்டினுடைய முதல் பெண் ஆசிரியர் யார்? சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் பூலே காலம் பார்த்தீங்கன்னா 1831லேருந்து 1897 வரைக்கும். பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டுமென போராடிய போது மலாலாவினுடைய வயது என்ன? ஆன்சர் வந்து 12 வயது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.